தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாவது ஆண்டு தொடக்க விழாவில் விஜய் அவர்கள் சில விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு. அது இல்லாமல் நிறைய அதில் வந்து அரசியல் பேசியிருக்காரு. அந்த அரசியல் கருத்துக்களுக்கு நம்ம வந்து பதிலடி கொடுக்கணும். அதற்கு முன்னாடி விஜய் அவர்களுடைய பேச்சு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏங்க இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயமாங்க, நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, விஜயுடைய அரசியல் வருகையை கண்டிப்பாக குறைத்து மதிப்பிட முடியாது, குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஏன்னா விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய பேக்கப் இருக்குது. ஏன்னா விஜய் வந்து அரசியலுக்கு வரணுங்கிறதுக்காக கடந்த 10 வருடங்களாக திட்டமிட்டு வேலை பார்த்துருக்கார். இதை பற்றி நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். முடிஞ்சுது அப்படின்னா அதை மறுபடியும் அப்டேட் பண்ணி அதே கண்டென்ட்டை வந்து நான் ஒரு வீடியோவாக போடுறேன். அப்போ உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். விஜயை குறைத்து மதிப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, மீடியா அவருக்கு கொடுக்கும் முக்கியத்துவம். முதல்ல வந்து மாநாடு, அதற்கு பிறகு புத்தக வெளியீட்டு விழா, அதற்கு பிறகு பரந்தூர் பிரச்சனை, அதற்கு பிறகு இப்போது இரண்டாம் ஆண்டு கட்சி தொடக்க விழா. இந்த 4 விழாக்களில் மட்டும்தான் விஜய் வந்து வெளிப்படையாக பேசியிருக்கார். இந்த 4 விழாக்களுக்கும் மீடியா கொடுத்த முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். நேற்று நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட விஜய் வீட்டிலிருந்து புறப்பட்டார் அப்படிங்கிறதுலேருந்தே பிரேக்கிங் நியூஸ். அங்கிருந்து அப்படியே ஃபாலோ பண்ணி அவரை வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் பிம்பம் அப்படின்னு கட்டமைக்கிறதுக்கு இங்கே முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவ்வளோ ஏன் டிவி விவாதம் எடுத்துக்கோங்க. தினசரி 7 மணி, 8 மணி, 9 மணின்னு எல்லா டிவிலையும் விவாதம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த விவாதத்தில் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு பங்கு பெற்று பேசுகிறாங்க. அவங்களும் ஒரு அரசியல் கட்சி தானே சார், அவங்க பேசினா தப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அரசியல் கட்சினா அவங்க இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கள் தமிழகத்தில் பல வருடமாக தேர்தலில் போட்டியிட்டு இன்னைக்கு 8% வாக்குகள் வைத்திருக்கிற நாம் தமிழர் கட்சி, அதுவும் தேர்தல் ஆணையத்தால் முறையாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சிக்கு இவங்க விவாதத்தில் இடம் கொடுக்கறது கிடையாது. ஏன்? ஆனால் நேற்று வந்த கட்சிக்கு இவ்விவாதத்தில் இடத்த கொடுத்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. அப்போ உங்களுக்கு இந்த கண்ணுக்கு தெரியாத அரசியல் புரியுதா? சீமானுக்கு இல்லாத இடம் எப்படி வந்து விஜய்க்கு கிடைக்கும்? இது வரைக்கும் ஒரு ப்ரெஸ் மீட்டு கூட கொடுக்கல அவர். சீமான் நாயா பையா டெய்லியும் கத்திக்கிட்டு இருக்காரு. இத்தனை தேர்தலில் போட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்குன்னு வந்து ஒரு கொள்கை இருக்குது. 8.5% மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 35 லட்சம் மக்கள். அந்த 35 லட்சம் மக்களுடைய பிரதிநிதியாக நீங்கள் நாம் தமிழரை கூப்பிட்டு உட்கார வைக்கணுமா வேண்டாமா? ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த டிவியிலையும் வந்து விவாதத்தில் யாரையுமே கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அங்கே முதலாளி உத்தரவு அப்படி. ஆனால் நேற்று கட்சி ஆரம்பித்த விஜயுடைய கட்சியை கூப்பிட்டு உட்கார வச்சு, அதுவும் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்கள். அதை நேற்று வந்து விஜய் கூட அதை பற்றி பேசியிருக்காரு. அவங்களுக்கு என்ன அரசியல் தெரியும், என்ன வரலாறு தெரியும், அது எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வது தான் இந்த மீடியா செஞ்சுக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே ஒரு அரசியல் இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போதைக்கு சொல்லி வைக்கிறேன். அதனால தான் வந்து விஜயை குறைத்து மதிப்பிடாதீர்கள்னு சொல்கிறேன். வழக்கம் போல் எந்த கட்சியுடைய பேரையும் சொல்லாமல் எந்த பிரச்சனையை பற்றியும் முழுசாக தெரிஞ்சிக்காம, அதை பற்றிய புரிதல் இல்லாமல், அறகுறையாக அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய ரசிக கண்மணிகளுக்காக அவர் பேசியிருக்கிறது தான் இந்த மேடை பேச்சு. ஏன் வந்து ரசிக கண்மணிகளுக்காக பேசியிருக்காரு அப்படின்னா, விஜய் பொறுத்த வரைக்கும் அரசியல் மேடைகளில் பேசுகிறதையும் அவர் வந்து ஒரு சினிமாவில் நடிக்கிற ஒரு டேக் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து கட்சி மாநாட்டில் ஒரு முன் தயாரிப்போடு பேசினார், நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா முதல் தடவையாக அவர் வந்து அரசியல் பேச போகிறாரு, ஒரு மிகப்பெரிய கட்சி மாநாடு, அதற்கு வந்து ஒரு முன் தயாரிப்பு எல்லாமே இருக்கணும். நான் அதெல்லாம் மறுக்கவே இல்லை. அந்த டைம்லேயும் நான் அதை வரவேற்று தான் வந்து பதிவு போட்டிருந்தேன். விஜய் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காரு, நல்லா ப்ரெசன்ட் பண்ணியிருக்காரு, வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதே மாதிரி தான் எல்லா மேடைகளிலையும் நான் பேச போகிறேன் அப்படின்னா அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து விமர்சித்து தான் ஆகணும். இதில் விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு டேட்டா இருக்கணும். ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து என்ன கருத்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத மக்களுக்கு எடுத்து சொல்லணும். அதற்கு முன்னாடி எந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களோ அந்த பிரச்சனையை பற்றிய ஆழமான புரிதல் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லணும். இல்லை அட்லீஸ்ட் உங்கள் கட்சி தொண்டர்களுக்காவது இந்த பிரச்சனை என்ன, எதனால் இப்படி இருக்குது, இதனுடைய வரலாறு என்ன, இதெல்லாம் எடுத்து சொல்லி அதற்கு பிறகு உங்களுடைய கட்சியுடைய நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்து சொன்னீங்க அப்படின்னா அது வேற. இங்கே வந்து ஏற்கனவே பொதுவெளியில் இருக்கிற கருத்துக்களை அப்படியே எடுத்து என்ன bro, what bro, wrong bro இப்படியெல்லாம் பேசிட்டு போனீங்க அப்படின்னா இது எந்த விதத்தில் நியாயம்? விஜய் வந்து மேடை பேச்சை எப்படி யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா, இந்த பிக் பாஸ் சீசன்ல எல்லாம் வந்து கமல் பேசுவார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து பார்வையாளர்கள் நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. கமல் வந்து ஏதாவது பேச ஆரம்பித்தார் அப்படின்னா பேசின உடனே ஒரு இடத்துல வந்து அப்படியே டக்குன்னு நிறுத்தி அப்படியே அவங்கள பார்ப்பார். பார்த்த உடனே அவங்கெல்லாம் கை தட்டணும். அவங்க கைத்தட்டி முடிச்சதுக்கப்புறமா கமல் மறுபடியும் பேச ஆரம்பிப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் விமர்சனமும் செய்யப்பட்டது. இந்த மாதிரியே இவர் செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியில் வந்து பிக் பாஸில் வந்து கமலே இல்லாமல் போயிட்டார். அந்த இடத்த தான் இன்றைக்கி வந்து விஜய் நிரப்பியிருக்கார். இன்றைக்கி விஜய் என்ன பண்ணுறாரு, ஏற்கனவே முன்கூட்டியே தயாரித்த ஒரு உரையைத்தான் அவர் வந்து படிக்கிறாரு. அந்த உரையில் எந்தெந்த இடத்துல எல்லாம் நிறுத்தினா என் ரசிகர்கள் வந்து கை தட்டுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் வந்து சினிமாவில் வசனம் பேசி அவருக்கு பழக்கம் இருக்குது. எந்த வசனத்தை பேசினா ரசிகர்கள் கைத்தட்டுவாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அப்போ அதனால் என்ன பண்ணுறாரு, அந்தந்த வசனத்தை எல்லாம் பேசி அங்கங்கே பஞ்ச் டைலாக் மாதிரி வந்து பேசி அந்த இடத்துல நிறுத்தி அவங்கெல்லாம் கைத்தட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணி அவங்க கத்தி கூப்பாடு போட்டு கூச்சல் போட்டு எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா அடுத்த லைனை படிக்க ஆரம்பிக்கிறார். இது இந்த உரை முழுவதும் தொடருது. ஒரு இடம் ரெண்டு இடம்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து சினிமா வசனம் பேசுகிற மாதிரியே வந்து உங்கள் கட்சி உரையும் நீங்கள் வந்து சினிமா வசனம் பேசுகிற மாதிரியே உங்களுடைய அரசியல் உரையும் இருக்கும்னா எங்கள் காதுகள் பாவம் இல்லையா? What bro அப்படின்னு தான் நம்மளும் கேட்க தோணுது. அதான் எதிர்கட்சிகள் பேரை கூட இவர் வந்து சொல்ல மாட்டாராமா, எதிர்கட்சி தலைவர்கள் பேரை கூட இவர் வந்து சொல்ல மாட்டாராமா, அதெல்லாம் எப்போ சொல்லுவாருன்னு தெரியல. அதுக்குன்னு வந்து ஒரு டயத்தை வச்சிருக்காரு போல இருக்குது. அந்த நேரத்தில் வந்து அதை சொன்னா தான் அது வந்து சரியாக இருக்கும், அப்போ தான் உங்கள் என்ட்ரி மாசாக இருக்கும் அப்படின்னு யாராவது எடுத்து சொல்லியிருக்காங்களான்னு தெரியல. அது வரும்போது நம்ம அதை பற்றி பேசுவோம். இப்போ என்ன சொல்கிறாரு, தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் என்ட்ரி அப்படிங்கிறது எதிர்கட்சிகளுக்கு, அதிலும் முக்கியமாக திமுகவுக்கு வந்து ஒரு அல்லு விட்டுருச்சு. அவங்க வந்து கத்தி கதறி கூப்பாடு போட்டுட்டு இருக்காங்களாமா, இவனை வந்து எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், எப்படி க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து அவர் பேசிகிட்டு இருக்கிற போதே டப்புன்னு நிறுத்திட்டாரு. என்னன்னா அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது மறந்து போச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 10 செகண்டு அந்த பக்கத்தையெல்லாம் திருப்பி எந்த இடத்துல விட்டார் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணார். நான் கூட என்ன நினச்சேன் அப்படின்னா, சரி கை தட்டுறதுக்காக கேப் விட்டுருப்பார் போல இருக்குது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் உண்மை அப்படி இல்லை. உண்மையிலேயே வந்து அந்த இடத்த வந்து மறந்துட்டார். மறந்துட்டார் அப்படிங்கிறத சென்ஸ் என்னன்னா, தொண்டர்களையெல்லாம் பார்த்த சந்தோஷத்தில் வந்து உணர்ச்சி வசப்பட்டு ஸ்கிரிப்டில் இல்லாததை எதையோ பேசிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் தான் டக்குன்னு வந்து ஞாபகம் வந்திருக்கும், ஐயோ இது ஸ்கிரிப்டில் இல்லையே, நம்ம படித்த மாதிரியே இல்லையே அப்படின்னு தோணியிருக்கும். அதனால் அந்த இடத்துலையே ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்கிரிப்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அடுத்த லைனுக்கு போயிட்டார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அரசியல் களத்தில் தமிழக வெற்றி கழகம் இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வச்சிருக்கு. நம்மளுக்கு எந்த பயமும் இல்லை, பதட்டமும் இல்லை, எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுறோம், அப்படி ஒரு கட்சியாக நம்ம இருக்கோம் அப்படின்னு வந்து அவருடைய கட்சியை பற்றி அவரே வந்து பெருமையாக பேசியிருக்காரு. அநேகமாக வந்து இந்த ஃபார்முலாவை ஸ்டாலின் கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஸ்டாலின் அவர்கள் அதை தான் பண்ணிகிட்டு இருக்காரு. தமிழக முதல்வர் அவருடைய ஆட்சியை அவரே பெருமையாக பேசிக்கிறாரு. ஸ்டாலினுடைய முதல்வர் ஸ்டாலினுடைய பெருமைகளை முதல்வர் ஸ்டாலினே வந்து பேசிக்கிறாரு. தன்னுடைய அமைச்சர்களுடைய செயல்பாடுகளை, அமைச்சர்களுடைய பெருமைகளையும் அவரே பேசிக்கிறாரு. ஸோ கலைஞர் ஆட்சி காலத்தில் வந்து பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்னு நடக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கலைஞர் உட்கார்ந்துட்டு இருப்பார், மற்றவங்க எல்லாரும் அவரை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேருமே இவருடைய ஆட்சியை வந்து புகழ்ந்து தள்ளி நம்ம காதுல எல்லாம் ரத்தம் வர்ற அளவுக்கு வந்து இவங்க பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த வேலையும் வந்து திரு ஸ்டாலின் அவர்களே எடுத்துக்கிட்டாரு. அதை வந்து அப்படியே விஜய் வந்து காப்பி பண்ணிட்டாரோ அப்படின்னு நம்மளுக்கு என்ன தோணுது. உங்கள் கட்சியுடைய ஒரு வருஷம் செயல்பாடுகளை வந்து மற்றவர்கள் விமர்சிக்கணும், நீங்களே வந்து பெருமை பேசக்கூடாது. நீங்கள் அப்படி என்ன பண்ணிட்டீங்க ஒரு வருஷத்தில்? ஒன்றுமே பண்ணல. இப்போ நான் சொன்ன மாதிரி நாலே நாலு தடவை நீங்கள் பொதுவெளிக்கு வந்திருக்கீங்க. உங்களுடைய கட்சி மாநாடு, ஆனந்த விகடன் புத்தக வெளியீட்டு விழா, பரந்தூர் பிரச்சனை, அதற்கு பிறகு இன்றைக்கு 4வது முறை. இந்த 4 முறையிலையும் நீங்கள் எந்த மக்கள் பிரச்சனையை எடுத்து பேசுனீங்க? இல்லை நீங்கள் பேசுனதுனால எந்த மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சது?
ஒன்றும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய ரசிகர்களுக்காக நீங்கள் பேசுகிறீங்க, உங்களுடைய அரசியல் கட்சிக்காக நீங்கள் பேசுகிறீங்க, அதற்காக செயல்படுறீங்களே தவிர மற்றபடி உங்களுடைய கட்சியினாலேயும் உங்களுடைய ரசிகர்களாலேயும் உங்களாலேயும் இந்த சமூகத்துக்கு எந்த ஒரு பலனும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கப்புறம் அவர் சொன்ன ஒரு ரெண்டு விஷயம்தான் எனக்கு வந்து ரொம்ப முரணாப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தை பற்றி கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க அப்படின்னாரு. சரி, ஓகே, ஆமாம், நம்மளும் தான் கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்டு இருக்கிறோம், ஒருவேளை அதை பற்றி பேச போகிறார் போல இருக்குது. இப்போ விஜய் வந்து ப்ரெஸ் மீட் வைக்கணும், அவர் வந்து திமுக, அதிமுக, பாஜக அப்படிங்கிற அந்த கட்சி பேரை சொல்லி, அங்கே இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களை பேரை சொல்லி அவங்கள விமர்சித்து அவங்களுக்கு நேரடியாக கேள்விகள் கேட்டு, இல்லை அவங்களுடைய கேள்விகளுக்கு இவர் நேரடியாக பதில் சொல்லி இதெல்லாம் செய்யணும் இப்படின்னு நம்மளும் எதிர்பார்க்கிறோம். நம்மளும் அதை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மேலே வைக்கக்கூடிய ஒரு புகார் அப்படின்னே வச்சுக்கலாம். ஓகே, அதை பற்றி தான் இவர் பேச போகிறாரோ அப்படின்னு நினைக்கிற போது தான் நம்ம கட்சியில் வந்து மாவட்ட நிர்வாகிகளாக போட்டிருக்கிறவங்க அத்தனை பேரும் இளைஞர்களாமா, இப்படி ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாரு. யாருமே அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணலையே, யார் அப்படி கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க? முதல்ல நீங்கள் மாவட்ட நிர்வாகிகளை வந்து இளைஞர்களாக போட்டால் என்ன, இல்லை 70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள போட்டால் யாருக்கு என்னங்க? இல்லை இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து உட்கார்ந்து உங்கள் மாவட்ட நிர்வாகிகள்லாம் யார் யார், அவங்களுக்கெல்லாம் என்ன வயசு இப்படின்னு எடுத்துகிட்டு இருக்கிறதா அவங்களுக்கு வேலை. அப்போது யாருமே சொல்லாத ஒரு கம்ப்ளைண்ட்டை எடுத்து நீங்கள் கைத்தட்டு வாங்கணுங்கிறதுக்காக ஒரு டைலாக் பேசியிருக்கீங்க, கரெக்டு தானே? நம்ம கட்சியில் வந்து மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் இளைஞர்களாக இருக்காங்களாமா? இருந்தால் என்ன, இளைஞர்கள் தானே இந்த நாட்டின் சொத்து. அறிஞர் அண்ணாவுக்கு பின்னால் இருந்தவர்கள் இளைஞர்கள், எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னால் இருந்தவர்கள் இளைஞர்கள், இப்படிலாம் பேசி வரலாறு தெரியுமில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து டைலாக் விட்டுருக்காரு. உண்மை வரலாறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1967 திமுக ஆட்சிக்கு வந்தது உண்மைதான். ஆனால் அவங்க அதுக்கு முன்னாடி 1962 அவங்க வந்து ஒரு தனிப்பெரும் கட்சியாக உருவாக்கிட்டாங்க. அதற்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு 15 வருட பயணம் இருக்குது. அதே மாதிரி தான் திரு எம்ஜிஆர் அவர்களும். எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து அதுக்கப்புறம் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு அதற்கு பிறகு தான் அவர் வந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிக்கிறார். அப்படியும் அவர் ஜெயிக்கிற போது அவர் கூட இருந்தவர்கள் அத்தனை பேரும் இளைஞர்கள் அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? இளைஞர்கள் அப்படிங்கிறத விட அவர் கூட இருந்தவங்க அத்தனை பேருமே பெரும்பாலானவர்கள் திமுகவிலேருந்து வந்தவங்க தான், திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் தான். திமுகவில் அரசியல் பாலபாடம் படித்து என்ன பண்ணணும், ஓட்டு எப்படி வாங்கணும், எப்படி பேசணும் எல்லாம் தெரிஞ்சு எம்ஜிஆர் கட்சிக்கு வந்தவங்க. அவங்களோட எம்ஜிஆருடைய புகழும் அவருடைய செல்வாக்கும் கூடும்போது அவங்களுக்கு வெற்றி எளிதாக கிடைச்சிது. தமிழகத்துடைய வரலாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் தேர்தலிலேயே எந்த கட்சியும் ஜெயிச்சு ஆட்சியை பிடித்ததா சரித்திரமே கிடையாது. அதனால் தயவு செய்து உங்களுடைய ரசிக கண்மணிகளுக்கு அந்த வரலாறை தப்பாக சொல்லிக் கொடுக்காதீங்க. சரியான வரலாறை அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் ப்ரோ, ப்ளீஸ். அதுலேயே வந்து இந்த ரெண்டாவது கம்ப்ளைண்ட்டும் இருக்குது. நிர்வாகிகள் எல்லாம் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்களாமா, இதை வந்து யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களாமா. ஏங்க, ஒரு லாஜிக் வேண்டாமாங்க? உங்கள் படத்தில் தான் லாஜிக் இல்லைன்னா நீங்கள் பேசுகிற அரசியல் மேடையிலேயே லாஜிக் இல்லைன்னா என்னங்க அர்த்தம்? நான் தான் முன்னாடியே சொன்னேன், உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளை அவங்க வயசெல்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு இங்கே யாரும் சும்மா இல்லை. அது போக வயசை கண்டுபிடிச்சது பத்தாமல் அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்கள் இருக்கோம். இல்லை இங்கே எந்த கட்சிக்கு வந்து இந்த மாதிரி வேலை இல்லாமல் இருக்கிறாங்க? இதையெல்லாம் வந்து யாரோ ஒருத்தர் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் மேடையில் பேசி நீங்கள் வந்து கைதட்டு வாங்குவீங்க. என்னன்னா உங்களுக்கு அங்கே ஒரு பஞ்ச் டைலாக் போடணும். தமிழக வெற்றி கழகம் இது வந்து எளிய மக்களுக்கான கட்சி தானே, அப்போ எளியவர்கள் தானே இங்கே இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு பஞ்ச் டைலாக் பேசணும். அந்த இடத்துல கேப் விட்டு உங்கள் ரசிகர்கள் கை தட்டணும். இதற்காக வந்து தேவையே இல்லாமல் யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னெலாம் வந்து கதை கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் நான் வந்து விஜய் ப்ரோக்கு சொல்லிக்கிறேன். திமுகவும் பாஜகவும், அதாவது அவருடைய பாஷையில் சொல்லணும் அப்படின்னா பாசிசமும் பாயாசமும் இரண்டு பேரும் வந்து நம்ம சசிகலா அம்மா சொன்ன மாதிரி ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள், பார்த்து சிரித்து கொள்கிறார்கள் அப்படின்லாம் வந்து சசிகலா அம்மா வந்து சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து விஜய் சொல்லிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போடுற மாதிரி நடிப்பாங்களாமா, அதை நாங்கள் நம்பணுமாமா? திமுகவை எதிர்க்கிறது தான் பாஜகவுடைய முழு நேர வேலை. பாஜகவுடைய கொள்கை எதிரி யாரு அப்படின்னா திமுக தான், நீங்கள் கிடையாது. திமுகவை கடுமையாக எதிர்ப்பதால் தான் கடந்த 4 வருடங்களில் பாஜகவை சேர்ந்த 200க்கும் மேற்பட்டவர்கள் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு இல்லையா, நீங்கள் உங்களுடைய கட்சிக்காரங்க எப்படி திமுகவை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். உங்கள் கட்சிக்காரங்க மேலே திமுக எத்தனை கேஸ் போட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிரும்ல, யார் வந்து திமுகவை உண்மையாக எதிர்ப்பார்கள் அப்படிங்கிறது. What bro, இதெல்லாம் வந்து ஒரு காரணமா? அதுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆதாரம் சொன்னீங்கனாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து இன்னைக்கு என்ன பண்ணுறீங்க, அதிமுகவுடைய நெரேட்டிவை நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்து மக்கள்கிட்ட திணிக்க பார்க்குறீங்க. திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணிங்க, அவங்கள நம்பாதீங்க, நாங்கள் தான் வந்து உண்மையாக பாஜகவை எதிர்க்க போகிறோம் அப்படின்னு இன்னைக்கு அதிமுக சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? கிட்டத்தட்ட அதே ஸ்டாண்டை தான் இன்னைக்கு விஜய் சொல்கிறாரு. நாங்கள் தான் பாஜகவையும் எதிர்க்க போகிறோம், திமுகவையும் எதிர்க்க போகிறோம், நாங்கள் தான் ஒரிஜினல், தயவு செய்து எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படிங்கிறது தான் நம்ம விஜய் ப்ரோ சொல்லக்கூடிய மேட்டர். பட் இதில் லாஜிக்கே இல்லைங்க ப்ரோ. முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் படத்தில் தான் லாஜிக் இல்லை, உங்கள் பேச்சிலையாவது கொஞ்சம் லாஜிக் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த மும்மொழி கொள்கையை பற்றி பேசியிருக்காரு. ஆனால் அந்த மும்மொழி கொள்கையில் ஏற்கனவே வந்து நம்ம விஜய் ப்ரோ வந்து டேமேஜ் ஆகிட்டதுனால பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் நம்ம திருமாவளவன் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, இந்தின்னு ஒரு வார்த்தை கூட பேசாமல் இப்படி பேசியிருக்கே தம்பி அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. ஹிந்தி மொழி திணிப்பு அப்படின்னு விஜய் பேசவே இல்லை. அவர் பேசினதில் அந்த மும்மொழி கொள்கை அப்படின்னு பேசிட்டு அதுக்கப்புறம் மாநில சுயாட்சி, மாநில தன்னாட்சி, இதற்கு எதிராக நீங்கள் வந்து கல்விக் கொள்கையை மாற்றுவதா அது இதுன்னு எல்லாம் பேசிட்டு அப்படியே முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். பரவாயில்ல, யாரோ எழுதி கொடுக்குறவங்க வந்து கொஞ்சம் ஒரு புத்திசாலித்தனமாக தலைவரே, இதெல்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அடி வாங்குவீங்க, அதனால் வந்து மேலோட்டமாக பேசி அப்படியே எஸ்கேப் ஆயிடலுங்க அப்படின்னு வந்து எழுதி கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. கரெக்டாக அதே மாதிரி பேசிட்டு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகி எஸ்கேப் ஆகிட்டார். ஆனால் அதையும் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் கலாய்ச்சிட்டாரு. நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதை நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ணுங்கள் bro, please follow what you preach அப்படின்னு வந்து அவரே சொல்லிட்டாரு. What bro, என்ன ப்ரோ இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். நம்மளும் விஜய் கிட்ட தான் கேட்குறோம், நீங்கள் வந்து இப்போ அரசியல் மேடையில் பேச ஆரம்பிச்சிட்டீங்க, உங்களுடைய பேச்சை வந்து மக்கள் கவனிக்கிறாங்க, குறைந்தபட்சம் அதில் வந்து கண்டென்ட் இருக்கணும். எந்த கண்டென்ட்டுமே இல்லாமல் உங்களுடைய சினிமா வசனங்கள் மாதிரியே வந்து மேடையில் பேசுகிறீங்க, அதுவும் உங்களுடைய ரசிகர்களுக்காக பேசுகிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் உள்ளரங்கு கூட்டம் நடத்தி நீங்கள் தாராளமாக பேசலாம். ஆனால் மக்களுக்கெல்லாம் தெரிகிற மாதிரி பேசி, மக்கள் ரொம்ப புத்திசாலிங்க, நம்ம சொல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்லாம் தயவு செய்து பேசாதீங்க. ஏன்னா நீங்கள் பேசின விஷயமே ஒன்றுமே இல்லை. What bro. நன்றி.